Hi friends, நம்ம வீட்டில் அலெக்ஸா இருக்குங்க, எக்கோ டாட். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வீட்டில் வைஃபை நெட்வொர்க் மாற்றிட்டோம். அதனால புது வைஃபை நெட்வொர்க்கில் எப்படி கனெக்ட் பண்ணுறேன்னு காமிச்சு தர போகிறேன். இந்த அலெக்ஸாவை ஆன் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே வந்து மொத்தம் 4 பட்டன்ஸ் இருக்கும். வால்யூம் ப்ளஸ் அண்ட் டவுனு, இது ஆஃப் பட்டன், இந்த ஆன் பட்டன். இந்த ஆன் பட்டனை கிட்டத்தட்ட 15 செகண்டுக்கு நீங்கள் அமுத்தி பிடிச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி செட்டப் மோட் அப்படின்ட்டு ஒரு ஆரஞ்சு கலர் லைட் எரியுங்க. இந்த மாதிரி எரியும். எரிஞ்சதுக்கப்புறம் நம்மளோட ஃபோனில் வந்து பார்த்திங்கன்னா அலெக்ஸா ஆப் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கோம். Hey Siri, open Alexa. ஓகேங்களா, அலெக்ஸா ஆப் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெயின்போ எக்கோ டாட் அப்படிங்கிற பேர்லாம் வந்து வச்சுருந்தேன் என்னோடய கம்பெனி பேரில். பார்த்திங்கன்னா ப்ரிப்பேரிங் your echo dot அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. அக்செப்ட் கொடுக்குறோம். We are preparing your Echo Dot அப்படின்ட்டுருச்சு. Should not take, ரொம்ப நேரம்லாம் எடுக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. வேணும்னா இங்கே ஒரு லைட்டு போட்டுக்குவோம். அதாவது ஃபோன்லேயே வந்து பார்த்திங்கன்னா ப்ளூடூத் ஆன் பண்ணி வச்சுருக்கணும். பக்கத்தில் சவுண்ட் வர்றது கேமரா, அதை கண்டுக்காதீங்க. இந்த ப்ரிப்பேரிங் டைம் பார்த்தீங்கன்னா I should not take too long. ரொம்ப நேரம் எடுக்கும் போல் இருக்கே மக்கா. நம்ம இப்படி போகலாம், அப்படி இல்லைனா ஆல்ரெடி ஆட் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த மோடு கூட போகலாங்க. வேணும்னா நம்ம ஒருக்கா வேறு பேக் போயிட்டு வருவோம். பேக் போயிட்டேன். நான் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஃபேவரட்டில் பேர் வந்து டிவைஸ் நேம் ஆட் பண்ணியிருக்கேன். டிவைஸ் ஆஃப்லைன் வருதுங்களா, கண்டினியூ கொடுத்தேன் அப்படின்னா செட்டப் டிவைஸ்னு வருது. அது கொடுத்தேன்னா நம்மளோட ஆல்ரெடி ஆரஞ்சு கலர் லைட் ஆனில் தான் இருக்குது. இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அதுலேயே இருக்குது பாருங்களேன். அலெக்ஸா மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் அந்த பட்டன் இருக்கும். ரவுண்ட் ஷேப் பட்டனை வந்து 15 செகண்ட் வந்து நம்ம அமுத்தி பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்குது. அதை அமுத்தி பிடிச்சோம் அப்படின்னாலே அந்த ஆரஞ்சு லைட் வந்து செட்டப் மோடு வந்துடும். வந்ததுக்கப்புறம் அதை அமுத்தி பிடிச்சிட்டு பின்ன வால்யூம் டவுன் அண்ட் அப் அமுத்தி பிடிக்கணுங்க. கண்டினியூ கொடுக்குறேன். வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிவைஸ் வந்து காமிக்குது. ஆரஞ்சு லைட் எரியுதான்னு கேட்குது. எஸ்ன்னு கொடுக்குறேன். கொடுத்தோன்னே அவைலபிள் டிவைசஸ்லாம் வந்துருச்சு. இங்கே அங்கே ஆரஞ்சு கலர் லைட் இதில் கீழே எரிஞ்சாதான் இந்த மாதிரி வரும்னு அர்த்தம். டிவைஸ் சர்ச்சிங் வைஃபைனா நம்மளோட அலெக்ஸா வந்து பார்த்திங்கன்னா வைஃபை சர்ச் பண்ணுது. இது வேறு அடிக்கடி அந்த பேரை சொன்னோம்னாலே இன்ஸ்ட்ரக்ஷன் பேனல் ஓப்பன் ஆகும். கட் பண்ணிருக்கேன்.
இப்போ நம்ம வீட்டில் என்னெல்லாம் வைஃபை இருக்கோ அந்த வைஃபை நேம்ஸ் எல்லாம் வரும். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 4 டிவைஸ் காட்டுது. கடைசியாக இருக்கிறது நம்ம டிவி. அப்புறம் ரெண்டெண்ணா வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வைஃபை, ஓல்டு வைஃபை, புது வைஃபை வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். பாஸ்வேர்டை போட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு வைஃபையோட பாஸ்வேர்டு வந்து டைப் பண்ணிட்டேங்க. டைப் பண்ணிட்டு கண்டினியூ கொடுக்குறேன். கண்டினியூ கொடுத்துறேன். கனெக்டிங் டு வைஃபை வருது. ஏர்டெல் அதிபர் டெக். ஏர்டெல்ங்கிறது எங்கள் வீட்டில் இருக்கிற வந்து பார்த்திங்கன்னா ஏர்டெல் பிளாக்கோட இன்டர்நெட் கனெக்ஷன். அதனால் அது முன்னாடி நம்ம என்ன பேர் வச்சோம்னாலும் முன்னாடி ஏர்டெல்ங்கிறது அவன் போட்டு தான் கொடுப்பான். கூட தான் நம்ம பேர் வந்து நம்ம ஆட் பண்ணுற பேர் வந்துடும். வைஃபை கனெக்ட் ஆகிட்டுருக்கு. எக்கோ டாட் கனெக்ட் ஆக எவ்வளோ நேரம்? டிவைஸ் கனெக்டட் டு வைஃபை அப்படின்னு வந்துருச்சுங்க.
Your Echo is ready.
Ready ஆயிடுச்சு. Alexa, what is the time?
It's 7:08 a.m.
What is the day? Alexa, what is the day? Alexa, what is the day?
It's Saturday, the 27th of December.
Saturday 27ஆம் தேதி டிசம்பர்னே சொல்லிடுச்சுங்க. இது செட்டப் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தேவையான ஆப் வந்து பார்த்திங்கன்னா அலெக்ஸாவோட ஆப்பு. அதை வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோர் ஆர் ஆப்பிள் ஸ்டோர்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். யூஸ்ஃபுல்லாக தான் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தா நீங்கள் கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா வைஃபை மேபி நீங்கள் வைஃபை கனெக்ட் பண்ணுற கூட புது நெட்வொர்க் சேஞ்ச் பண்ணுற கூட இந்த மாதிரி போய் சேஞ்ச் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் Palakkad Tamizha.